சுத்தமுள்ள வாழ்க்கை நம்முடைய சகல துறைகளிலும் செம்மையான ஆசீர்வாதங்களை அள்ளித்தரும் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று எட்டில் குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடு உள்ளவன், சுத்தமுள்ளவனோ தன் கிரியையில் செம்மையானவன். அன்புக்குரியவர்களே, உங்கள் கைகளின் பிரயாசத்திலே பாக்கியமும் நன்மையும் உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் விதைக்கிற விதை நூறு மடங்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் பாதை எப்பொழுதும் வெளிச்சத்தின் பாதையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் சில குற்றங்கள் நம் வெளிச்சத்தை தடை செய்கிறது. சில குற்றங்கள் நாம் விதைக்கிற விதைகளை முளைக்க விடாமல் தடை செய்கிறது. சில குற்றங்கள் நம்முடைய கையின் பிரயாசத்திலே பாக்கியங்களையும் நன்மைகளையும் வரவிடாமல் தடை செய்கிறது. அது என்ன குற்றங்கள் என்று ஆராய்ந்து கண்டுபிடித்து அவைகளை விட்டுவிட்டு மனம் திரும்பி ஒரு சுத்தமுள்ள வாழ்க்கைக்காய் நம்மளை ஆண்டவர் கைகளில் தாரை வார்க்கும் போது நம்முடைய வாழ்க்கை செம்மையான பிரகாசத்தோட, செம்மையான செழிப்பான விருட்சத்தை போல, செம்மையான செழிப்பான வயல் நிலத்தை போல, செம்மையான செழிப்பான நீரோடையை போல மிகுந்த ஆசீர்வாதம் நிறைந்ததாயிருக்கும். ஒருவேளை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை தோல்வியை நோக்கி பயணிக்கிறதோ, சில நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் தடுமாற்றத்தை நோக்கி பயணிக்கிறீர்களோ, காரணத்தை ஆராய்ந்து கண்டுபிடித்து ஆண்டவரோடு ஒப்புரவாகுங்கள். நிச்சயமாய் செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்ற வார்த்தையின்படி நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். சுத்தமுள்ளவர்களாய் மாறும்போது சுபிட்சம் அங்கே கடந்து வருகிறது. ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையில ஒரு சுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் செம்மையான வம்சமாய் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்திலே பங்கெடுத்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் ஒரு செம்மையான ஆசீர்வாதம் இறங்கி வியாபரிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.